புற்றுநோயை உண்டாக்கும் பல காரணங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம ரொம்ப கவனிக்காத ஒரு காரணம் வந்துட்டு காரை வந்துட்டு வெயில்ல வந்து நிறுத்துறது. கார் வந்து ரொம்ப நேரம் வெயில்ல இருக்கும்போது அதுல வந்துட்டு ஆர்கானோ பாஸ்பேட் எஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் நம்ம காரோட டேஷ்போர்டில், சீட்டில், குஷனில், மேட்ல எல்லா இடத்துலையும் இருக்கும். கார் ரொம்ப நேரம் வெயில்ல வந்து இருக்கும்போது இது வந்துட்டு ஆவியா, இந்த கெமிக்கல் வந்துட்டு ஆவியா நம்ம காருக்குள்ள இருக்கும். நம்ம திருப்பி காருக்குள்ள உட்காரும் போது கண்டிப்பா ஜன்னலை வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது திறந்து வைக்கணும். அதுக்கப்புறமா தான் திருப்பி காரோட ஏசியை போடணும். இல்லை அப்படின்னா இந்த ஆர்கானோ பாஸ்பேட் எஸ்டருக்கு வந்துட்டு புற்றுநோய் உண்டாவதற்கான நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கெமிக்கல். நம்ம அதை வந்துட்டு பிரீத் பண்ணோம் அப்படின்னா, அதனால கட்டாயமா ஒன்று ஜன்னல் திறந்து வைக்கிறது, ரெண்டாவது காரை வந்து ரொம்ப வெயில் இருக்கிற இடத்துல நிப்பாட்டாதீங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் வைத்திருக்கக்கூடிய நான்கு வீல் கொண்ட கார்களை வெயிலில் நிறுத்தினால் என்ன ஏற்படும் என்பதை மருத்துவர் சொல்கிறார். ஆர்கேனோ பாஸ்பேட் எஸ்டர் என்ற கெமிக்கல் நச்சுப் பொருள் அந்த காரினுடைய உள்பகுதியிலே உற்பத்தியாகி அந்த காரிலே செல்லக்கூடியவர்கள் சுவாசிக்கும் போது நச்சுக்காற்றை அவர்கள் சுவாசிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் வெயிலிலே காரை நிறுத்த வேண்டாம் என்பதாக ஒரு மருத்துவர் சொல்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, வெயிலை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு அதிலே விட்டமின் டி இருக்கிறது என்பதை மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் காருக்கு இல்லை. அதனால் காரை வெயில் படாத இடத்தில் வையுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை சொல்லும் போது நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை என்பது மிக குறுகிய வாழ்க்கை என்பதாக சொன்னார்கள். அதாவது நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எல்லாம் அதிக நாட்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் நமக்கு மிகவும் அல்லாஹ் குறுகிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு உதாரணத்திற்கு ஒரு வாத்தியார், ஒரு ஆசிரியர் ஒரு மாணவரிடத்திலே எதையாவது ஒப்பிக்க சொல்லி ஒப்பிக்க சொல்லும் போது பாதியை ஒப்பித்து பாதியை ஒப்பிக்காமல் விட்டால் அந்த ஆசிரியர் மாணவரை பார்த்து கேட்பார், பாதியை விழுங்கி விட்டாயா, பாதியை முழுங்கி விட்டாயா என்பதாக அந்த மாணவரை பார்த்து கேட்பார். இன்றைக்கு நோய் நம்முடைய வாழ்க்கையை விழுங்கி கொண்டிருக்கிறது. ஆம், அந்த வெயிலிலே வைக்கப்பட்ட அந்த காரின் மூலியமாக நச்சுப்பொருள் உள்ளே உண்டாகி மனிதன் சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று நச்சு காற்றாக மாறி அவருக்கு கேன்சரை, யாரெல்லாம் அந்த காரிலே பயணிக்கின்றார்களோ அதனால் அவர்களுக்கு கேன்சர் உண்டாகின்றது என்பதாக சொல்கிறார்கள். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்.
அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், இதா தஸவ்வத அஹதக்கும் இம்ரஅத்தன் அவ் இஷ்தரா ஹாதிமன் ஃபல்யகுல் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஜபல்தஹா அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ மின் ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி வ இதா இஷ்தரா பஈரன் ஃபல்யௌஹுது பிதிர்வதி சனாமிஹி வல்யகுல் மிஸ்ல தாலிக என்பதாக சொன்னார்கள். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு பெண்ணை திருமணம் முடித்தால் அந்த பெண்ணை பார்த்து நீங்கள் கூறுங்கள், யா அல்லாஹ், இந்த பெண்ணிடமிருந்து ஏற்படக்கூடிய நன்மையை மட்டும் எனக்கு தா, இந்த பெண்ணிடமிருந்து ஏற்படக்கூடிய தீமையை விட்டும் காப்பாற்று. அதே போன்று எந்த பொருளை வாங்கினாலும் அதை சொல்ல சொல்லியிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உதாரணமாக பாருங்கள், அந்த காலத்திலே ஒட்டகம் என்பது வாகனமாக இருந்தது. வைதா இஷ்டரா பாயிரன், நீங்கள் ஒட்டகத்தை வாங்கினால் ஃபல்யௌஹுது பி திர்வதி சனாமிஹி வல் யகுல் மிஸ்ல தாலிக்க, அதே போன்றை சொல்லுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். அன்றைக்கு ஒட்டகம் வாகனமாக இருந்திருக்கிறது. ஆனால் நமக்கு இன்றைக்கு கார் வாகனமாக இருக்கின்றது, நான்கு சக்கரம் வாகனம் வாகனமாக இருக்கிறது. அதனால் நாம் அந்த வாகனத்தை வாங்கும்போது அந்த வாகனத்தின் மீது கை வைத்து, அல்லாஹ் இந்த வாகனத்தினால் ஏற்படக்கூடிய நன்மையை மட்டும் தா, ஏற்படக்கூடிய தீமையை விட்டும் எங்களை காப்பாற்று என்ற துவாவை நாம் செய்ய வேண்டும். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படக்கூடிய கொடிய கேன்சர் நோயை விட்டும் காப்பாற்றுவான்.